Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths mukkonaviyal பயிற்சி 6.1 ஏழாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஏழாவது கணக்கில் ரெண்டு ரோம் லெட்டரில் கணக்கு கொடுத்துருக்காங்க. முதல் கணக்கில் sin theta plus cos theta equal to root 3 எனில் tan theta plus cot theta equal to 1 என்பதை நிரூபிக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து மதிப்பு இதுதான் சொல்லிட்டு கணக்கிலேயே கொடுத்துட்டாங்க. கொடுக்கப்பட்ட மதிப்பு இது. இதை வந்து நம்ம நிரூபிக்கணும். ஸோ நம்ம கொடுக்கப்பட்ட இந்த சமன்பாடை எடுத்துக்கிறோம். Sin theta plus cos theta equal to root 3. முதல்ல கொடுக்கப்பட்ட சமன்பாடை எடுத்து எழுதிக்கிறோம். இதை வர்க்கப்படுத்தி சமன்பாடு 1 கண்டுபிடிச்சி அந்த சமன்பாட்டின் மதிப்பை இந்த சமன்பாட்டில் நம்ம பிரதியிடணும். ஸோ ஃபஸ்ட்டு இருபுறமும் வர்க்கப்படுத்த, ரெண்டு சைடும் வர்க்கப்படுத்த போகிறோம். So sin theta plus cos theta the whole square equal to root 3 whole square. So இதை வர்க்கப்படுத்தும் போது a plus b the whole square formula. So a square plus b square plus 2ab வடிவில் எழுதுகிறோம். So sin square theta plus cos square theta plus 2 sin theta பெருக்கல் cos theta equal to இங்கே ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். ஸோ 3. Sin square theta plus cos square தீட்டாக்கு மதிப்பு நமக்கு தெரியும் 1. So sin square theta plus cos square தீட்டாவுக்கு மதிப்பு 1ன்னு சொல்லி பிரதியிடுறோம். ஸோ 1 ப்ளஸ் 2 sin theta பெருக்கல் cos theta equal to 3. So இப்போ இந்த சைடு இருக்கக்கூடிய ப்ளஸ் 1 அந்த சைடு மைனஸ் 1ஆக போகுது. ஸோ 2 sin theta பெருக்கல் cos theta equal to 3 minus 1 equal to 2ன்னு சொல்லி கிடைக்கும். ஸோ சமன்பாடு 2 sin theta பெருக்கல் cos theta equal to 2ன்னு சொல்லி இருக்குது. ஸோ இந்த 2 அந்த சைடு வகுத்தலுக்கு போகும். ஸோ sin theta பெருக்கல் cos theta equal to 2 by 2. So இது ரெண்டும் கேன்சல் ஆகி மதிப்பு வந்து 1 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. ஸோ sin theta பெருக்கல் cos theta equal to 1ன்னு கிடச்சிருக்குது. இதை சமன்பாடு 1ன்னு சொல்லி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ரெண்டாவது சமன்பாடு நிரூபிக்க வேண்டிய சமன்பாடை எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ நம்ம நிரூபிக்க வேண்டிய சமன்பாடை எடுத்து எழுதிட்டு அதிலிருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு LHS எடுத்து எழுதிக்கிறோம். Tan theta plus cot theta. So இதில் tan தீட்டாவை நம்ம sin theta by cos தீட்டான்னு எழுதிக்கலாம். ஏன்னா நமக்கு முதல் சமன்பாட்டில் sin மற்றும் cos தான் இருக்குது. ஸோ இதையும் sin cos வர்ற மாதிரி நம்ம மாற்றுறோம். இங்கே cos theta by sin theta. So இங்கே மீச்சிமா எடுக்கிறோம். cos theta இருக்குது, sin theta. So மீச்சிமாவானது cos theta பெருக்கல் sin theta அப்படின்னு இருக்கும். இந்த sin தீட்டாவால் இங்கே மேலே இருக்கக்கூடிய இந்த sin தீட்டாவை பெருக்கணும். இந்த cos தீட்டாவால் இங்கே இருக்கிற cos தீட்டாவை பெருக்கணும். ஸோ sin பெருக்கல் sin வந்து நமக்கு sin square theta plus cos theta பெருக்கல் cos theta cos square theta. ஏற்கனவே நமக்கு sin square theta plus cos square தீட்டாக்கு மதிப்பு 1ன்னு தெரியும். ஸோ அந்த மதிப்பை இங்கே பிரதியிடுறோம். 1 by இதை sin theta பெருக்கல் cos தீட்டான்னு எழுதிக்கிறோம். நம்ம முதல் சமன்பாட்டில் sin theta பெருக்கல் cos தீட்டாவுக்கு மதிப்பு கண்டுபிடிச்சிருந்தோம் 1 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதல் சமன்பாடை இங்கே வந்து பிரதியிடுறோம். ஸோ சமன்பாடு ஒன்றின்படி sin theta பெருக்கல் cos தீட்டாவுக்கு மதிப்பு 1. ஸோ 1 பை 1 நமக்கு 1ன்னு சொல்லி கிடைக்கும். இதுதான் நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட வலதுகை பக்கம் RHS. So LHS equal to RHS என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதியாச்சு. ரெண்டாவது கணக்கில் √3 sin theta minus cos theta equal to 0 எனில் tan 3 theta equal to 3 tan theta minus tan cube theta by 1 minus 3 tan square theta என நிறுவுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கேயும் இந்த சமன்பாடு அவங்க கொடுக்கப்பட்ட சமன்பாடு, இந்த சமன்பாடை தான் நம்ம நிரூபிக்கணும். ஸோ முதல்ல கொடுக்கப்பட்ட சமன்பாடை எடுத்து எழுதிக்கிறோம். √3 sin theta minus cos theta equal to 0. So நமக்கு இந்த சைடு மைனஸில் இருக்க cos theta அந்த சைடு ப்ளஸில் போகுது. So √3 sin theta equal to cos theta. இப்போ நம்ம இந்த cos தீட்டாவை இந்த சைடு வகுத்தலுக்கு கொண்டு வர்றோம். So √3 sin theta by cos theta equal to 1ன்னு சொல்லி வரும். இப்போ நம்ம sin theta by cos தீட்டான்னு எழுதிட்டு இந்த √3யை அந்த சைடு கொண்டு போகிறோம். ஸோ 1 பை √3 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். So sin theta by cos தீட்டாவை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம்? tan தீட்டான்னு எழுதிக்கலாம். So tan theta equal to 1 by √3. Tanல எந்த கோணத்துக்கு 1 பை √3 மதிப்பாக இருக்கும் அப்படின்னா 30 டிகிரிக்கு. So tan theta equal to 1 by √3யை நம்ம tan 30 degree அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஸோ தீட்டா ஈக்குவல் டு நமக்கு 30 டிகிரி அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்கப்பட்ட சமன்பாடை எடுத்து எழுதி தீட்டாவின் மதிப்பு 30 டிகிரி அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த தீட்டாவின் மதிப்பை நம்ம நிறுவ வேண்டிய சமன்பாட்டில் ரெண்டு சைடும் பிரதியிடுறோம். ரெண்டுக்கும் சமமான மதிப்பு கிடைச்சிச்சுன்னா சமன்பாடு வந்து சரின்னு சொல்லி நம்ம நிரூபிச்சிடலாம். நம்ம நிறுவ வேண்டிய சமன்பாடை எடுத்து எழுதிட்டோம். இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு LHS எடுத்து தீட்டாவின் மதிப்பை பிரதியிடுறோம். Tan 3 theta, இதில் தீட்டாவுக்கு பதிலாக 30 டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு பிரதியிட போகிறோம். ஸோ tan 3 பெருக்கல் 30 டிகிரி. ஸோ 3 30ஐயும் பெருக்கும்போது tan 90 degree அப்படின்னு சொல்லி கிடைக்கும். Tan விகிதத்தில் 90 டிகிரிக்கு நமக்கு மதிப்பு இன்ஃபினிட்டிவ், வரையறுக்க முடியாது. ஸோ நமக்கு கண்டுபிடிச்ச தீட்டாவின் மதிப்பான 30 டிகிரியை நிறுவ வேண்டிய சமன்பாட்டின் இடது பக்கம் பிரதியிடும் போது நமக்கு இன்ஃபினிட்டிவ்னு சொல்லி ஆன்சர் கிடைச்சிருக்குது. இதே மாதிரி தீட்டாவின் மதிப்பை சமன்பாட்டின் வலது பக்கத்துலையும் பிரதியிடுறோம். ஸோ வலது பக்கத்தை எடுத்து எழுதிக்கிறோம். RHS equal to 3 tan theta minus tan cube theta by 1 minus 3 tan square theta. இதுலையும் தீட்டாவுக்கு 30 டிகிரியை பிரதியிடுறோம். ஸோ 3 tan theta minus, சரி, தீட்டாவுக்கு பதிலாக 30 டிகிரி பிரதியிடுறோம். Tan cube 30 degree by 1 minus 3 tan square 30 degree.
ஸோ நமக்கு tan 30 டிகிரிக்கு மதிப்பு தெரியும் 1/√3. ஸோ அந்த மதிப்பை அப்படியே பிரதிடுறோம். 3 பெருக்கல் 1/√3 மைனஸ் இங்கேயும் tan 30 டிகிரிக்கு மதிப்பு 1/√3, அதை கியூப் பண்ணுறோம். வகுத்தல் 1 மைனஸ் 3 பெருக்கல் tan 30 டிகிரியான மதிப்பு 1/√3 the whole square. So இப்போ இது வந்து இந்த 3 √3 பெருக்கல் √3 எழுதலாம். ஒரு ரூட் மூன்றும் ஒரு ரூட் மூன்றும் கேன்சல் ஆகிடும். ஸோ மதிப்பானது √3 மைனஸ் 1 பை இங்கே கியூப் எடுக்கும்போது √3 பெருக்கல் √3 பெருக்கல் √3ன்னு வரும். ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது 3 கிடைக்கும். 3 √3 மதிப்பானது 3 √3 பை 1 மைனஸ் 3 பெருக்கல் √3 ஸ்கொயர் பண்ணும்போது √3 பெருக்கல் √3ன்னு பெருக்குவோம். ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது மதிப்பு 3 கிடைக்கும். ஸோ √3 ஸ்கொயர் பண்ணும்போது 3 கிடைக்கும். ஸோ 1/3. ஸோ 3 3 நமக்கு கேன்சல் ஆகிடும், 1. ஸோ 1 மைனஸ் 1 நமக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா 0ஆக மாறிடும். ஸோ √3 மைனஸ் 1 பை 3 √3 பை 1 மைனஸ் 1 0 ஆயிரும். எந்த நம்பரையும் 0வால் வகுக்கும் போது அதனுடைய மதிப்பானது இன்ஃபினிட்டிவ், வரையறுக்க முடியாது. ஸோ இதுதான் நமக்கு சமன்பாட்டின் வலது பக்கத்திற்கும் ஆன்சராக கிடைக்குது. ஸோ நமக்கு வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டுக்குமே இன்ஃபினிட்டிவ்னு மதிப்பு கிடைக்கிறதுனால LHS equal to RHS என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் முதல் கணக்கில் ஒரு சமன்பாடு கொடுத்துட்டு இன்னொரு சமன்பாடை நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட சமன்பாடை இருபுறமும் வர்க்கப்படுத்தி சைன் தீட்டா பெருக்கல் காஸ் தீட்டா ஈக்குவல் டு 1 அப்படிங்கிற ஒரு சமன்பாடை கண்டுபிடிச்சிருக்கிறோம். இதை பயன்படுத்தி இரண்டாவது சமன்பாடு நிரூபிக்க வேண்டிய சமன்பாடை எடுத்து எழுதி அதில் உள்ள மதிப்புகள் அனைத்தையும் சைன் காஸ் இருக்கிற மாதிரி மாத்துறோம். மாற்றும் போது நமக்கு சைன் தீட்டா பெருக்கல் காஸ் தீட்டான்னு கிடைக்குது. இதுக்கு ஃபர்ஸ்ட் சமன்பாட்டிலிருந்து மதிப்பை எடுத்து பிரதியிடுறோம். பிரதியிடும் போது நமக்கு சமன்பாட்டின் இடது பக்கம் மற்றும் வலது பக்கம் ரெண்டுக்குமே மதிப்பு சமமாக கிடைக்கிறதுனால நிரூபிக்கப்பட்டதுன்னு எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ ரெண்டாவது கணக்குலையும் ஒரு நிறுவப்பட்ட சமன்பாடு, நிறுவ வேண்டிய சமன்பாடு, ரெண்டு சமன்பாடு கொடுக்குறாங்க. ஸோ முதல் சமன்பாடை எடுத்து எழுதி நம்ம தீட்டாவிற்கு மதிப்பு கண்டுபிடிக்கிறோம் 30 டிகிரின்னு சொல்லிட்டு. இந்த 30 டிகிரியை நிரூபிக்க வேண்டிய சமன்பாட்டின் இருபுறமும் பிரதியிடுறோம். தீட்டாவின் மதிப்பை நிரூபிக்க வேண்டிய சமன்பாட்டில் பிரதியிடுறோம். பிரதியிடும் போது சமன்பாட்டின் இடது பக்கம் மற்றும் வலது பக்கம் ரெண்டுக்குமே மதிப்பு வரையறுக்க முடியாதுன்னு கிடைக்குது. ஸோ நம்ம சமன்பாடு நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதியாச்சு.